கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் வார்த்தை கொண்டு உங்களோட கூட பேசுவார். நம்ம சில சூழ்நிலைகள், சில போராட்டங்கள், சில காரியங்கள் எல்லாம் வரும்பொழுது நம்மளோட வாழ்க்கையில் அநேக நேரங்கள் நினைப்போம், அவர் என்னை மறந்துட்டாரா என்று நினைப்போம். ஆனால் வேதத்திலிருந்து அழகான பார்க்க முடியும். ஏசாயா 49வது அதிகாரம் 14வது வசனத்தில், சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலிருந்து பார்க்கக்கூடிய காரியங்கள்னா, கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று, ஆண்டவர் என்னை மறந்தாள் என்று சொல்லுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. வேதத்தில் நீங்கள் நன்றாக நிறைய காரியங்களை பார்க்கவும் என்றால், ஆண்டவர் கைவிடுகிற தேவன் அல்ல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மறக்கிற தேவன் அல்ல. அருமையான அதுக்கப்புறம் மறு உத்தரவு கொடுக்கிறாரு பாருங்க. ஏசாயா 49:15, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஸ்திரீயானவள்னா என்னதுன்னா ஒரு கனம் பொருந்திய ஒரு பாத்திரம் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஸ்திரீயானவள்னா எபிரேய பாசத்தில் அது கனம் பொருந்திய ஒரு பாத்திரம். அது மாத்திரமில்ல, தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் நல்ல ஒரு என்ன கனம் பொருந்திய ஒரு தாயார், ஒரு நல்ல கரிசனை உள்ள தாயார், நல்ல அன்புள்ள தாயார், அவர்கள் கூட சில வேளையில தன் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தால் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இவ்வளோ விலை பார்த்தீங்கன்னா முக்கியமான பெற்றோர் கூட நம்மளை மறக்கலாம், ஆனால் கர்த்தர் மறக்க மாட்டார் என்று வாக்கு கொடுக்கிறார். அன்பானவர்கள், இன்னைக்கு நம்மளோட சூழ்நிலைகள் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாள் ஆண்டவர் மறக்க மாட்டார். உள்ளங்கையில் அவர் வரைந்திருக்கிறார். எந்த சூழ்நிலை இருக்கிறீங்க? நம்ம சில நேரத்தில் நினைப்போம், அவர் எனக்கு தரேன்னு சொன்னார், தர மறந்துட்டாரோ, செய்வேன்னு சொன்னார், எனக்கு செய்ய மறந்துட்டாரோ, கொடுப்பேன்னு சொன்னார், கொடுக்க மறந்துட்டாரோ, எனக்காக அங்கே பேசுவேன்னு சொன்னார், பேச மறந்துட்டாரோ என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். சூழ்நிலைகள் நீங்கள் நினைப்பீங்க, எனக்கு இன்னைக்கு அவர் பேசியிருக்கலாம், இன்னைக்கு எனக்கு செஞ்சிருக்கலாமே என்று யோசிப்பீங்க. ஆனால் வேலை நேரம் வரும்பொழுது ஆண்டவர் உடைய வசனம் சொல்ல, நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொன்ன போல என்ன வார்த்தைகள் உங்களுக்கு கொடுத்தாரோ அதை சொல்லுகிற அளவுக்கும் கைவிடாமல் ஆண்டவர் உங்களை மறக்காமல் கரெக்டாக நிறைவேற்றுவார். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவர் வாக்கு மாறாத தேவன். சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எதுக்காக கலங்கி போய் நிற்கிறீங்க? ஆண்டவருடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறேன். எந்த காரியத்தினாலும் சரிதான், அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா ஆண்டவர் மறக்கவே மாட்டார். உங்கள் நினைவாக இருக்கிறவர் ஆண்டவர். நீங்கள் எல்லா இடத்துலையும் பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற்றியிருப்பார். நிறைவேற்றாமல் அவர் விடவே மாட்டார். சூழ்நிலைகளை மாற்றுவார். இந்த நாளில் இருக்கிறதா தடைகள், உங்களை நான் மலை மேலே உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கலாம், மலைகளெல்லாம் வழியாக்குவேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஆண்டவர் ஏதோ ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருப்பார், வேலையை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை கர்ப்பத்தின் கனியை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, திருமணத்தை நடத்தி தருவேன்னு சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் சொல்றார், நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அதை நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கார். நல்லா சந்தோஷமா இருங்க. ஏன் அவ்வளோ கவலையோட கூட இருக்கிறீங்க? நான் உன்னை மறப்பதில்லைங்கிற இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை தெரியுமா?
பேசுகிறது யார் தெரியுமா? பைபிளில் எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது, எத்தனையோ வசனங்கள் இருக்குது, எத்தனையோ எழுத்துக்கள் இருக்குது. ஆனால் இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ மிக பிரயோஜனமான ஒரு வார்த்தை. நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லிட்டாருன்னா அவர் மறக்கவே மாட்டார். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இந்த நாளில் உங்களுக்கு எதை கொடுப்பேன்னு சொன்னாரோ, எதை செய்வேன்னு சொன்னாரோ, எதை நீக்கி போடுன்னு சொன்னாரோ, எந்த வழியில் நான் உன்னை உயர்த்துவேன்னு சொன்னாரோ, எதை நான் உங்களுக்கு சொல்லுவேன் செய்வேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தாரோ, அது இந்த சூழ்நிலை நிமித்தமாக மறந்துட்டாரோ என்று சொல்லி எண்ணிக்கொண்டு கூட நீங்கள் இருக்கலாம். மறக்கலை. நான் ஆண்டவர் சொல்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாக ஆசீர்வாதம். நல்ல மகிழ்ச்சியோடு இருங்க. உங்கள் துக்கம் கர்த்தருடைய நாம மகிமைக்காக சொல்கிறேன், சந்தோஷமும் மாறும். நல்லா சிரிச்சு கொண்டே வாழ்க்கையில் நடங்க. ஒரே ஒரு சத்தியத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், எந்த சூழ்நிலை வந்தாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க, மகிழ்ந்து களி கூறுங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை இந்த நாளில் செய்வார். விசுவாசிங்க. தேவனுடைய மகிமை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார், அனுக்கிரகம் செய்வார், இரக்கத்தை பாராட்டி அருள்வார் என்று சொல்லி 100க்கு 100 தைரியமாக சொல்லுகிறேன். அவர் 100க்கு 100 அவரோட வார்த்தையை உங்களுக்காக நிறைவேற்றி முடிப்பார். God bless you.